இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் புலர்ந்திருக்கிறது. இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று பேதுருவிடம் கேட்ட அதே கேள்விகளைத்தான் எங்களிடம் கேட்கின்றார். நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா? உனக்கு என் மீது அன்பு உண்டா? நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்ற அந்த ஆண்டவருடைய கேள்வி அன்று பேதுருவிடம் கேட்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்று எங்கள் ஒவ்வொருவரிடமும் கேட்கிறார், நீங்கள் என் மீது அன்பு செலுத்துகிறீர்களா? உங்களுக்கு என் மீது அன்பு உண்டா என்று ஆண்டவராகிய கிறிஸ்து கேட்கின்றார். இதற்கு எங்களுடைய பதில் என்ன? உண்மையாகவே நாங்கள் ஆண்டவரை அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவர் கேட்கின்ற இந்த கேள்விகளுக்கு ஆம் என்று நாங்கள் பதில் சொல்லுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய வாழ்க்கை இறைவனுடைய கட்டளைகளுக்கு ஏற்ப வாழப்பட வேண்டும். இறை வார்த்தைக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் இறைவனை அன்பு செய்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். திரு யோவான் நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அழகாக சொல்லுகிறார், என் மீது அன்பு கொண்டுள்ளவர் என் கட்டளைகளை கடைபிடிப்பர், என் மீது அன்பு கொண்டிராதவர் என் கட்டளைகளை கடைபிடிப்பது இல்லை. நாங்கள் உண்மையாகவே ஆண்டவரே நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவருடைய கட்டளைகளோடு எங்களுடைய வாழ்க்கை பயணிக்கப்பட வேண்டும். ஆண்டவருடைய நெறிமுறைகளோடு எங்களுடைய வாழ்க்கை பயணிக்கப்பட வேண்டும். இவ்வாறு நாங்கள் பயணம் செய்கின்ற பொழுதுதான் நாங்கள் இறைவனை அன்பு செய்யும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றப்படுகின்றோம். ஒருவரை ஒருவர் அன்பு செய்வதன் மூலமாக இறை அன்பை உலகிற்கு எடுத்துச் செல்லவும் எடுத்துக் கொடுக்கவும் நாங்கள் தயாராகுவோம். அன்னை மேரி மூலமாக அன்பின் தூதுவர்களாக நாங்கள் மாற்றம் பெற அன்னை மரியாவோடு பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.